நம்ம பசிக்கும் போது ஏதோ ஒன்று சாப்பிட்றோம், வயிறு நொம்முனா போதும் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, ரொம்ப ஹெல்த்தியானதை சாப்பிட்றோமா அப்படிங்கிறதா முக்கியம். இன்றைக்கி அந்த வகையில் ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க என்ன ரெசிபின்னு பார்த்துடலாமா? இப்போ இந்த ரெசிபிக்கு வெள்ளை சோளம் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். சிகப்பு கலர் சோளம் கிடைக்கும், கிடைச்சா சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு அரை கப் அளவுக்கு பச்சரிசி, அது கூட ஒரு அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்து நல்லா கழுவிட்டு இதை வந்து ஓவர் நைட் ஊற வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. இது வந்து மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு தடவையாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்தில் அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் ஒரே தடவையாக கிரைண்டரில் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்து ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சுக்கலாம். ரொம்ப புளிக்க வைக்கக்கூடாது, ஓரளவு கரெக்டாக புளிப்பு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ மாவு புளிச்சு ரெடியாக இருக்குது. நான் பணியாரக்கல்லில் பணியாரமாக ஊற்றி எடுத்துக்கிட்டேன். நம்மளுக்கு சோள பணியாரம் சூப்பராக வந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட நான் வந்து தண்ணியை சேர்க்காத தக்காளி தொக்கு செஞ்சு சாப்பிட்டேன். செம்ம சூப்பராக இருந்தது. இந்த தக்காளி தொக்கு அடுத்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.